இந்து தமிழ் திசை Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியையும், ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் மகர ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். குரு பெயர்ச்சிக்கான லோக பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். காலபுருஷ தத்துவத்தினுடைய இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியானது நமக்கு நடக்கிறது. இதுல நமக்கு காலபுருஷ தத்துவத்தினுடைய ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவானுடைய சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. காலபுருஷ தத்துவ ராசிப்படி லாபஸ்தானத்துல சனி பகவானுடைய சஞ்சாரமும், விரய ராசியான மீன ராசியில ராகு பகவானுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்கு. இதையும் நாம கணக்குல எடுத்துக்கணும். அப்போ வருட கிரகங்கள் அப்படின்னு நாம வந்து பலன் சொல்லும்போது அப்ப இந்த கிரகங்களுடைய சஞ்சாரங்களையும் சார பலன்களையும் நாம் கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ அந்த மாதிரி நாம் பார்க்கும்போது உலக அளவிலேயே பொருளாதாரத்தில் ஓரளவு ஒரு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அது மாதிரி ஒரு நாடுகளுக்கும் இன்னொரு நாடுகளுக்கும் இடையில சில தேவையில்லாத நிறைய கான்ட்ரவர்சிஸ் நமக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நமக்கு போயின்னு இருந்தது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் சுமூகமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. ஆறாவது ராசியான கன்னியா ராசியை குரு பகவான் பார்க்க போறார். நோய் நிறைய பிரச்சனையாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர்லேருந்து எடுத்துட்டோம்னா இப் இது நாள் வரைக்கும் நமக்கு நிறைய உலக அளவுலேயே நிறைய நோய், அதனுடைய தாக்கங்கள் அதில் அதெல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு விஷயம் இனிமே நடக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கு மா மருந்து கண்டுபிடிக்கிறது, தடுப்பூசி கண்டுபிடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் அதெல்லாம் நமக்கு இனிமே நடக்கும். அது மாதிரி இந்த எட்டாம் ராசி காலபுருஷ தத்துவத்தினுடைய எட்டாம் ராசியான விருச்சிக ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நமக்கு மனசுக்குள்ள உலக அளவுலேயே ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. ஏதாவது இந்த மாதிரி ஆயிடுமோ அந்த மாதிரி ஆயிடுமோன்னு சொல்லி ஒரு தேவையில்லாத ஒரு பயம் நமக்கு இருந்துட்டு அந்த பயம் எல்லாம் இனிமே நீங்கிடும். நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். உலக அளவில் தொழில் விருத்தியாகும். நிறைய உத்தியோகம் இல்லாதவர்களுக்கெல்லாம் நிறைய உத்தியோகம் கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவு சுமூகமாக முடியும். ஆனால் பெண்களுக்கு எதிரான கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆகும். அதை மாதிரி நிறைய பூகம்பங்கள், நில அதிர்வுகள் இதெல்லாம் கூட நமக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வெளிநாட்டு வர்த்தகம், ஒரு நாடு ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இடையிலான வெளிநாட்டு வர்த்தகம் அது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ உலக அளவில் பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை நமக்கு மகாலட்சுமி வழிபாடு எல்லாரும் பொதுவாக செய்யறது நமக்கு பெரிய பரிகாரம். அது மாதிரி மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறங்களை பயன்படுத்துவது நன்மையை கொடுக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.